சரிங்களா? ஓகே. தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. கையை தட்டி நல்ல வார்த்தை சொல்லுங்க, ஆமென். ஆமா, தேவனையும் ஆமா நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு என்ன பெருகுமா? கிருபையும் சமாதானம் பெருகும். சொல்லுங்க, நம்ம கர்த்தரை அறிகிற அறிவுல வளர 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 கிருபையும் சமாதானமும் பெருகும். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? யோவான் எழுதின நற்செய்தி, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் அப்படியாக சொல்லுகிறது. ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். சொல்லுங்க, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பின இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். ஆமென். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதே தான் பேதுருவும் சொல்றாப்புல. சரிங்களா? ஓகே. அப்போ தேவனை அறிகிற அறிவு தான் எனது நித்திய ஜீவன். நித்திய ஜீவன்னா நல்ல வாழ்க்கை, நிலையான வாழ்க்கை, என்னன்னாலும் சொல்லலாம். அப்புறம் அவரை அறிகிற அறிவுனால நமக்கு என்ன பெருகுமா? கிருபை பெருகும். சரிங்களா? அடுத்து சமாதானமும் பெருகும். சொல்லுங்க, கர்த்தரை அறிகிற அறிவுல நீங்க வளர்ந்துட்டே இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சமாதானமா இருக்கும், நிம்மதியா இருப்பீங்க. சரிங்களா? ஓகே, சரி, ஆமேன். அதை பத்தி தான் இதுல தெளிவா போட்டிருக்கு. சரி, அடுத்து பாருங்க, நம்முடைய மகிமை தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே. மறுபடியும் வருது. சொல்லுங்க, நம்மளை அழைச்சவர் அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். ஆமென். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மளை அழைச்சிருக்கிறாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆமா, அவருடைய செயல்பாடு தான் அதிகம், நம்முடைய செயலினால் அல்ல, அவருடைய செயலினால். அவருடைய காருண்யம்னா அவர் நம்ம மேல வச்ச அன்பு, அவர் நம்ம மேல வச்ச இரக்கம். சரிங்களா? அதனால நம்மளை அழைச்சிருக்கிறாராம், அவருடைய கிருபையினால நம்மளை அழைச்சிருக்கிறார். ஓகே. அப்போ அவருடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும், சொல்லுங்க, கர்த்தரை அறிகிற அறிவினால ஜீவனுக்கும், அடுத்து ஆமா தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தருகிறதாம். கையை தட்டி ஆமேன். ஆமா, அப்போ கர்த்தரை அறிகிற அறிவுல நீங்க வளர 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 உங்க ஜீவனுக்குரியதும் தேவ பக்திக்குரியதும் ஆமா அவருடைய திவ்ய வல்லமை உங்களுக்கு கொடுக்குதாம். ஆமே. ஆமா, அப்போ கர்த்தரை அறிகிறது எப்படி அப்படின்னீங்கன்னா, ஆமா, இந்த மாதிரி ஆராதனையில கலந்து கொள்ளும் போது அவரை பற்றின அறிவு, அறிகிற அறிவுல வளர முடியும். அதுதான் நமக்கு தேவ பலன் பாருங்க. ஆமேன். அவர் அறிகிற அறிவுல வளர்றது சமாதானமான வாழ்க்கையை தருது. அது நம்ம வாழ்க்கையில இன்னும் கிருபையை பெருக பண்ணுது. அது நமக்கு நித்திய ஜீவனை தருது. ஆமேன். ஆமா, அது நம்ம ஜீவனுக்கும் நம்ம தேவ பக்திக்கு உடைய எல்லாவற்றையும் தருது.
ஜீவனோடும் வாழ்வீங்க, அதே நேரத்துல தேவனோடும் வாழ்வீங்க. சொல்லுங்க, தேவன் அறிகிற அறிவுல வளர வளர ஜீவனோடையும் வாழ்வோம், தேவனோடையும் வாழ்வோம். ஜீவனும் பிரியாது, தேவனும் பிரிய மாட்டார். சரிங்களா? அப்படி ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான வாழ்க்கை. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அவரை அறிகிற அறிவு ஆராதனையில் வரும்போது, இந்த மாதிரி ஆராதனையில் கலந்து கொள்ளும் போது அவரை அறிகிற அறிவுல வளரலாம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் தேவ சமூகத்திலிருந்து ஆ பைபிள் படிக்கும்போது, இல்லைன்னா தேவனை ஆ, தேவ சமூகத்திலிருந்து தேவனோடு உறவாடும் போது, சரிங்களா, அதான் ஜெபம் செய்யும் போது, ஆமேன், உறவாடும் போது அவர் தன்னை வெளிப்படுத்துவார். அவரை அறிகிற அறிவிலே நீங்கள் வளர்வீர்கள். அதுவும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வியாதி, அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வறுமை, அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஸ்- குடும்ப பிரச்சனை, சமாதான குறைவு, கடன் பிரச்சனை, ஆ? ஆமாம், எல்லா பிரச்சனையிலிருந்தும் உங்களை விடுவிக்கும். எத்தனை நம்புறீங்க? சொல்லுங்க. ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் தேவையான எல்லாவற்றையும் அவரை அறிகிற அறிவு தருது, நம்மளை நமக்கு தருது. ஆமே, ஆமா. அப்போ அவரை அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆமே. எத்தனை பேர் புரியுது? தேவனை பத்தி நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். சொல்லுங்க, தேவனை பத்தி அறிகிற அறிவுனா என்னது? அவரை பத்தி நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஓகே.